Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உங்களை பார்க்கின்ற போது ஒரு புதிய தன்னம்பிக்கை எனக்கு வருகிறது. இறையருள் நமக்கும் உங்களுக்கும் அனைவருக்குமே கிடைத்திட வேண்டும். இந்த மனித குலம் சுபிட்சமாக வாழ்வதற்கு எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் இறைவன் நமக்கு ஆசீர்வதிக்கட்டும். நாம் நினைப்பதெல்லாம் நன்மையாகவே நினைப்போம், நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். இந்த சமூகத்தின் வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்க்கையாக இருப்பதற்கு நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் சிறந்ததாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நம்முடைய எண்ணங்கள் நிறைவேற இறைவனை பிரார்த்திப்போம். இந்த நாள் வைகாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானின் ஆதிக்கம் கொண்ட நாள். இந்த நாள் பொன் பொருள் சேரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். 7/6/2024 வளர்பிறை பிரதமை திதி மாலை 5:30 மணி வரை. அதன் பிறகு துவிதியை திதி ஆரம்பமாகிறது. மிருக சீரிடம் நட்சத்திரம் இரவு 8:35 மணி வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் சித்தயோகமுடைய நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் சூழல்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, பரிகார வெள்ளம். சந்திர பகவானை மாலையில் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணம் சிறப்பாகும், நினைவுகள் பூர்த்தியாகும், எண்ணங்கள் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நமக்கு ஜெயமாகும் என்பதற்கு இன்றைய தினம் மூன்றாம் பிறை நாள் சந்திர பகவானை வணங்குங்கள். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். சூரிய உதயம் காலை 5:53 மணி, அஸ்தமனம் மாலை 6:30 மணி. இந்த நாள் இனிய நாளாக இறைவனை பிரார்த்திப்போம், தொடர்வோம். மேஷ ராசி நண்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. கடந்த நாட்களை விட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ரொம்ப யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இதுவரை நிறைவேறாத முயற்சிகள் எல்லாம் இன்றைய நிறைவேறும். வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறி வருமானம் அதிகரித்திடக்கூடிய நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சகோதரர்கள், உறவினர்கள் உங்களுடைய செயல்களுக்கு உதவியாக இருப்பாங்க. கவனமாக செயல்படுவதன் வழியாக மேலும் லாபத்தை இன்றைய தினம் உங்களால் அடைய முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான லாபமான நாளாக இருக்கும்.
ரிஷபராசி நண்பர்களே, இரண்டாம் இடத்தில் சந்திரபகவான் சந்திரிக்கிறார். வரவிற்கு குறை இருக்காது. இருந்தாலும் வரவு செலவில் கவனம் செலுத்துவது அவசியம். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். வரவு அதிகரிக்கும். எதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரம் ஆதாயத்தை நோக்கி செல்லும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, கடந்த நாட்களை விட இன்னைக்கு உங்களுக்கு அதிகபட்சமான ஒரு நன்மை இருக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் சுறுசுறுப்பாக இருக்கும் இன்னைக்கு. இப்போ வருமானம் வழக்கத்தை விட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருங்க, தெளிவாக இருங்க. எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருங்க. உங்களுக்கு இந்த நாளில் எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். முயற்சியில் நீங்கள் தெளிவாக இருந்தால். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் உங்களுக்கு. எதில்? இந்த வரவு செலவில். வரவை விட செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு இன்றைக்கு தினம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தோடு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இழுபறியாகும். போய் ஒருத்தர் பார்க்கணும் போவீங்க, பார்க்க முடியாமல் போகும். பயணத்திலும் சில சங்கடங்கள் வரும். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மன உளைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுவதன் வழியாக உங்களுடைய சங்கடங்கள் விலகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சிம்மராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக தெரியுது. எதிர்பார்த்த பணம் வரப்போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள்லாம் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எல்லா விதமான முயற்சிகளிலும் ஆதாயமான நிலை ஏற்படும். எங்கே எதை எதிர்பார்த்து போனாலும் அது கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நினைப்பதை இந்த நாளில் உங்களால் நிறைவேற்றி கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கன்னி ராசி நண்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் இன்றைய தினம் காத்துக்கிட்டு இருக்கு. தொழிலை பற்றியிருந்த பயம்லாம் போகும். வியாபாரத்தில் ஒரு புதிய பாதை தெரியும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். உங்களிடம் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உற்பத்தி அதிகமாக இருக்கும், விற்பனையும் அதிகமாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு கன்னிராசினருக்கு இந்த தினம் ஒரு யோகமான நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மற்றவர்களால் மதித்திடக்கூடிய நிலையை இந்த தினம் கன்னிராசினர் நீங்கள் அடைய இருக்கீங்க. ஒரு யோகமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு.
Thulam ராசிக்காரர்களுக்கு இந்த தினம் தெய்வ அருள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். வரவு அதிகரிக்கும். எதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான செயல்களில் மட்டும் கவனமாக இருந்து லாபத்தை அடைகின்ற வழியை பார்ப்பது நன்மையாக இருக்கும். கொஞ்சம் மற்ற வேலைகளை தள்ளி வைத்துவிட்டு உங்கள் முயற்சிகளை மட்டும், மற்ற விவகாரங்களில் எதிலும் இந்த நாள் தலையிட வேண்டாம். உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை இன்றைய தினம் வளமாகும். விருட்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எதையும் இந்த நாள் மேற்கொள்ள வேண்டாம். சந்திராஷ்டமம் இந்த நாள் உங்களுக்கு. வெளியூர் பயணத்தில் கவனமாக இருங்க. வாகன பயணத்தில் கவனமாக இருங்க. பணிபுரிகின்ற இடத்தில் மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் வழியாக உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாமல் போகும். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகளும் புதிய முடிவும் எதுவுமே இன்னைக்கு வேண்டாம். வழக்கமான வேலைகள் மட்டும் கவனமாக இருங்க. அது கூட நிதானமாக இருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான, ஆரோக்கியமான, சந்தோஷமான, யோகமான நாளாக இருக்கும். எல்லா வகையிலுமே லாபம் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே. அப்போ முதலில் உங்கள் தேவைகள் எதுவாக இருக்கோ அந்த தேவைகள்லாம் நிறைவேறும், பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகும், நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோக நாள், சந்தோஷமான நாள். இதை எந்த அளவில் நீங்கள் கொண்டு செல்ல விரும்புகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு எது ஆதாயமோ அது கிடைக்கும். தொழில் மீது கருத்து இருந்தால் தொழில் ஆதாயம் உண்டாகும். வேறு எங்கேயாவது கவனம் போச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அப்ப கவனத்தை எங்கே கொண்டு செல்வது, எப்படி கொண்டு செல்வது என்பதை நீங்க முடிவு செஞ்சுக்கிங்க. பொதுவாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாள். மகர ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த சங்கடம் பூரா விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. நேற்று இந்த தப்பு பண்ணிட்டு நீங்க பண்ணக்கூடாது. அப்போ தெளிவு உங்களுக்கு வந்துடும். அப்போ நினைத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி, வழக்கு வெற்றி, ஜெயம் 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 சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க இன்னைக்கு. அப்போ நாள் யோகமா இருக்கு. முயற்சிகள் உங்களிடம் வேண்டும். எல்லாவற்றிலும் இந்த தினம் உங்களால் வெற்றி அடைய முடியும், யோகத்தை அடைய முடியும். கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள். அதனால் முயற்சிகள் யாவும் இன்றைய தினம் மகர ராசினருக்கு வெற்றி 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 தான்.
கும்பராசினரை நீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, அவசரம் வேண்டாம். சின்ன சின்ன குழப்பம் வரும், பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரும், குடும்பத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் நிதானம் வேண்டும். அவசரத்தனமான காரியங்கள் இன்றைய தினம் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். உடல் ரீதியாக சில சோர்வு ஏற்படுவதற்கும் உடல் பாதிக்கப்படுவதற்கும் கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. உடலில் முதல்ல கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புதிய நட்புகளிடம் கவனமாக இருங்க. புதிய நட்புகளை ஒத்தி வைப்பது, விலக்கி வைப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். மீன ராசிக்காரர்களே, நீ தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். வழக்கமான வேலைகளை விட பார்த்தீங்கன்னா கூடுதல் வேலைகளை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும். உங்களை உங்களுடன் பணிபுரிபவர்களை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நிலை மாறும். முதலாளிகளால் சில நெருக்கடியை சந்திக்க வேண்டி வரும். மேல் அதிகாரிகளாலும் சில நெருக்கடியை சந்திக்க வேண்டி வரும். எதிர்பார்ப்பு பூரா கொஞ்சம் இழுபறியாகும், வருமானமும் தள்ளி போகும். இது போன்ற நாட்களில் கொஞ்சம் கவனமாக நாம் இருப்பதன் வழியாக நினைப்பதை சாதித்துக் கொள்ள முடியும், அமைதியாக இருக்க முடியும். இப்போ மனசில் நிம்மதியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். இந்த நாளில் மிருக சீடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் அதிகரிக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.